சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழ நாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக, வடக்கு கிழக்கில் இணைந்து ஆட்சி, தமிழ் கட்சிகள் பேச்சு நடாத்தினால் ஆழமாக ஆராய்ந்த பின் தீர்மானம், அரசாங்கம் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து தமிழ் கட்சிகள் உத்தியோகபூர்வமாக எந்த அறிவித்தலையும் அரசாங்கத்திற்கு வழங்கவில்லை. தமிழ் கட்சிகள் எம்முடன் பேச்சு நடாத்தினால் ஆழமாக ஆராய்ந்த பின்னரே எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியூடாக இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, கசிப்பு பணம் வழங்கிய தமிழரசு கட்சி தேர்தலில் வாக்குகளை பெற்றது, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. கசிப்பு மற்றும் பணம் வழங்கிய தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வாக்குகளை பெற்றது என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தி இருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதேபோல வடக்கு மக்களின் காணிகளை அரசுடைமையாக்க முயற்சி, சபையில் கஜேந்திரகுமார் எம்பி குற்றச்சாட்டு. நல்லூரை சேர்ந்த தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் அனுராதபுரத்தில் நீரில் மூழ்கி பலி என்ற ஒரு செய்தி. பாராளுமன்றில் இடையூறு வெளியேற்றப்பட்ட அர்ச்சுனா எம்பி. பாராளுமன்ற அலுவல்களுக்கு இடையூறு விளைவித்ததாக தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபை நடவடிக்கைகளிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். நேற்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தின் போது நடைமுறை குறித்த கேள்வியை எழுப்பிய போது ஏற்பட்ட சிக்கல் சூழ்நிலை காரணமாகவே அவர் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். சபைக்கு தலைமை தாங்கிய அவைத்தலைவர் அரவிந்த செனரத் அர்ச்சுனா எம்பியை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்தார். அவரை கட்டுப்படுத்திக் கொள்ளுமாறு அவைத்தலைவரின் ஆலோசனையை கேட்க தவறியதற்காக நிலையியற் கட்டளை 71 கீழ் அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். தவறான நடத்தைக்காக சபையின் எஞ்சிய காலத்திற்கு ஒரு உறுப்பினரை நீக்குவதற்கு நிலையியற் கட்டளைகளில் வழங்கப்பட்டுள்ள விதிகள் குறித்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவைத்தலைவருக்கு நினைவூட்டியதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதேவேளை கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி அடுத்த 8 அமர்வு நாட்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக, அராலியில் உளவு இயந்திரத்தின் சக்கரத்தினுள் அகப்பட்ட இளம் குடும்பஸ்தர் பலி. தோட்டத்தில் மிளகாய் பறித்துக் கொண்டிருந்த வேளை மின்னல் தாக்கியதில் ஏழாலையில் இளைஞன் பலி. ஏழாலையில் உள்ள தோட்டத்தில் மிளகாய் பறித்துக் கொண்டிருந்த வேளை மின்னல் தாக்கியதில் இளைஞன் ஒருவர் பலியாகி இருக்கிறார். நேற்று நண்பகல் இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது.
இதில் ஏழாலை கிழக்கை சேர்ந்த குணரட்னம் குமரன் வயது 39 என்பவரே உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பில் தெல்லிப்பளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தி. உலக வங்கி தலைவர் பிரதமருடன் கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. ஜூன் 2க்கு முன் மேயர்களை நியமிக்குக, பெண் பிரதிநிதிகளை உறுதிப்படுத்துக தேர்தல்கள் ஆணைக்குழு. ஜூன் 2ஆம் தேதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான மேயர்களை நியமிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake பெண் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்துமாறும் அறிவித்திருக்கிறார் என்ற அந்த செய்தியும். வயிற்றுக்குத்து துண்ணாலையில் 3 வயது குழந்தை மரணம், உடற்கூறு மாதிரி கொழும்பிற்கு அனுப்பி வைப்பு, நீர்வேலியில் 7 நாட்களேயான சிசு மரணம் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகள். அதேபோல 267வது போப்பாக லியோ தெரிவு. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் 267வது பாப்பரசராக புதிய திருத்தந்தை அமெரிக்கா கர்தினால் ரோபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். புதிய திருத்தந்தை 14ஆம் போப் லியோ என்று அழைக்கப்படுவார். இந்த பெயரை கொண்ட ஒரு திருத்தந்தை நீண்ட காலத்திற்கு தெரிவாகி இருக்கிறார். இதனை உறுதிப்படுத்தும் வகையில் வத்திக்கானில் உள்ள சிஸ்டின் தேவாலயத்தின் மேல் பகுதியில் குழாயில் இருந்து வெண்மையான புகை வெளியேறியது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுவேதான் வலம்புரியினுடைய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வலம்புரியின் முற்பக்க செய்திகளுக்குள் அதிகளவாக இந்த இறப்பு சம்பவங்கள் பதிவாயிருப்பதை தான் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மக்கள் இது தொடர்பான விடயங்களிலே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் புதிய திருத்தந்தையாக அமெரிக்காவின் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோட்ஸ் தெரிவு. தனது திருத்தந்தைக்கான பெயரை 14ஆம் லியோ என்று அறிவித்தார் என்று அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் இலங்கைக்கு $100 கோடி சலுகை கடன், தனியார் துறையின் மேம்பாட்டிற்காகவும் வேலைவாய்ப்பை உருவாக்கும் முயற்சிகளை ஊக்குவிப்பதற்காகவும் 3 வருடங்களுக்கு $100 கோடி சலுகை கடனுதவியை வழங்குவதாக உலக வங்கி அறிவித்துள்ளது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், அரசாங்கம் மீதான தமிழர்களின் நம்பிக்கை குறையவில்லை அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. ஜனாதிபதி மீதும் அரசாங்கத்தின் மீதும் தமிழ் மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை குறையவில்லை, மக்களின் எதிர்பார்ப்புகளை நாம் நிச்சயம் நிறைவேற்றுவோம். தேசிய மக்கள் சக்தியை தமிழ் மக்கள் நிராகரித்து விட்டனர் என்று சில குழுக்கள் அரசியல் இருப்பிற்காக போலி பிரச்சாரம் செய்கின்றன என்று அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்தார் என்ற செய்தியுடன், IMF உடனான இணக்கப்பாடு வாக்குறுதிகளை அரசு மீறுகிறது, எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு. சர்வதேச நாணய நிதியத்தின் இணக்கப்பாடு தொடர்பில் அரசாங்க வாக்குறுதிகள் மீறப்படுகின்றன என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட பிரஜைகள் மற்றும் சிறுவர்களின் சேமிப்பு வட்டி விகிதம் குறைக்கப்பட்டமை, வெளிநாட்டு டிஜிட்டல் சேவை வழங்குநர்களுக்கு விதிக்கப்பட்ட புதிய வரிகள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று பாராளுமன்றில் கேள்வி எழுப்பினார் என்ற செய்தியுடன், அர்ச்சுனா சபையிலிருந்து நேற்று வெளியேற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஒழுக்கீனமாக நடந்து கொண்டமை காரணமாக சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். நேற்று வியாழக்கிழமை பாராளுமன்ற விவாதத்தில் உறுப்பினர்கள் உரையாற்றிய போது அவர்களின் உரைகளை பலமுறை இடைமறித்தும் குறுக்கிட்டும் அர்ச்சுனா எம்பி பேசினார். இதன் போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சபைக்கு தலைமை வகித்த உறுப்பினர் அரவிந்த செனரத் அறிவுரை கூறினார். ஆனால் அதனை அவர் கேட்கவில்லை. தொடர்ந்தும் ஒழுக்கீனமாகவே நடந்து கொண்டார். இதன்போது தவறான நடத்தைக்காக ஒரு உறுப்பினரை நிலையியல் கட்டளை விதிகளின்படி வெளியேற்ற முடியும் என்று சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க சபை தலைவருக்கு நினைவூட்டினார். இதன் பின்னர் நிலையியல் கட்டளை 71வது விதியின் கீழ் அர்ச்சுனா எம்பி சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இதனிடையே அர்ச்சுனா எம்பி உரைகளை ஒளிபரப்புவது தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யானை மிரண்டு ஓடியதில் சிறுவன் உட்பட மூவர் காயம். கோயில் திருவிழாவில் வெடிகள் கொளுத்தி போடப்பட்ட போது திருவிழாவிற்காக அழைத்து வரப்பட்ட யானை மிரண்டு ஓடியதில் 4 வயது சிறுவன் உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு தாவடியில் உள்ள ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆலயத்தின் திருவிழாவிற்காக தென்னிலங்கையிலிருந்து இரு யானைகள் அழைத்து வரப்பட்டன. கோயில் திருவிழாவின் போது வெடிகள் கொளுத்தப்பட்டு தீப்பந்த விளையாட்டுகளும் நடத்தப்பட்டன. வெடிச்சத்தத்தால் இரு யானைகளில் ஒன்று மிரண்டு ஓடியது. இதில் 4 வயது சிறுவனும் இரு பெண்களுமாக மூவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த மூவரும் மீட்கப்பட்டு யாழ் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனிடையே ஆலய திருவிழாக்களுக்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் இன்றி யானைகள் அழைத்து வரப்படுவது அதிகரித்துள்ளது. இது தொடர்பில் ஒரு ஒழுங்குமுறை வகுக்கப்பட வேண்டும் என்று வடக்கு ஆளுநரிடம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. காணி சுவீகரிப்பின் உள்நோக்கம் என்ன? துறைசார் அமைச்சரிடம் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 5700 ஏக்கருக்கும் அதிகமான தமிழர்களின் பூர்வீக நிலங்களை சுவீகரிப்பதற்காக கடந்த மார்ச் 28ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ள வர்த்தகமானி அறிவித்தலில் உள்ள நோக்கம் என்ன என்பதை கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் ஹேடி லால்காந்த சபைக்கு பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றில் துறைசார் அமைச்சரிடம் வாய்மொழி மூல விடைக்கான வினாக்களை முன்வைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். வர்த்தகமானி அறிவித்தல் மூலம் கோரப்பட்ட காணிகள் என்ன தேவைக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளன? 5700 ஏக்கர் வரையான காணிகளை அவசரமாக சுவீகரிப்பதற்கான காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் இந்த சபைக்கு அறிவிக்க வேண்டும்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலமாக நடைபெற்ற யுத்தத்தால் மக்கள் இடம்பெயர்ந்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாழும் போது அவர்கள் காணிகள் விடுவிக்க நடவடிக்கை எடுக்காமல் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தகமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதையும், தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தத்தால் அவர்களின் காணி ஆவணங்கள் தவறவிடப்பட்டுள்ளன என்று மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இந்த புதிய வர்த்தகமானி அறிவித்தல் மூலம் காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதையும் அமைச்சர் இந்த உயரிய சபைக்கு அறிவிக்க வேண்டும் என்று கூறினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் ஆகும். தொடர்ந்து உட்பக்க செய்திகளாக யாழ் புகையிரத நிலையத்தில் குடிதண்ணீர் இயந்திரம் திறப்பு. யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிதண்ணீர் இயந்திரம் புனரமைத்து திறந்து வைக்கப்பட்டது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஓர் எம்பியை விட தகுதியானவரே யாழ் மாநகர முதல்வராக வேண்டும், முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் என்ற ஒரு செய்தி. யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முதல்வர் பாராளுமன்ற உறுப்பினரை விட சிறப்பாக செயல்படக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி மணிவண்ணன் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் வடமாகாணத்தில் சிறுதானிய செய்கை ஊக்குவிப்பு திட்டம் என்ற ஒரு செய்தியும், கிளிநொச்சி பேருந்து நிலையத்தின் அபிவிருத்தி குறித்து கலந்துரையாடல் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உளவு இயந்திரத்தின் சக்கரத்தினுள் சிக்குண்ட இளம் குடும்பஸ்தர் பலி, யாழ்ப்பாணத்தில் துயர சம்பவம். யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் உளவு இயந்திரத்தின் சக்கரத்திற்குள் சிக்குண்டு இளம் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அராலி மேற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பத்மநாதன் தனீஸ்வரன் என்று ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் நேற்று முன்தினம் தனது உளவு இயந்திரத்தின் கீழே இறங்கி நின்ற போது உளவு இயந்திரம் திடீரென இயங்க ஆரம்பித்தது. இந்த நிலையில் நிலைகுலைந்த குறித்த குடும்பஸ்தர் கீழே விழுந்ததால் அவர் மீதும் உளவியந்திர சக்கரம் ஏறியது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த குறித்த குடும்பஸ்தர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருந்தனர். இவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஒரு பரல் கசிப்புடன் ஒருவர் கைது. வவுனியா பூவரசங்குளம் போலீசாரால் ஒரு பரல் கசிப்புடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தச்சு தொழிலாளி பட்டறை வாழ்வெட்டி உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் நேற்று முன்தினம் தச்சு வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளி ஒருவர் பட்டறையின் வாழ்வெட்டி உயிரிழந்துள்ளார். ஏழாலை பகுதியைச் சேர்ந்த பாலசிங்கம் ஜெகாஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தவர். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் தனது வேலை தளத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது திடீரென அவரது நெஞ்சில் தச்சு பட்டறையின் வாள்வெட்டி படுகாயம் ஏற்பட்டது. இதனால் தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் பலத்த காயம் காரணமாக அவர் உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார் என்ற செய்தியும், காய்ச்சலால் இளைஞன் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் 4 நாட்களால் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த 21 வயது இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவர் கொழும்பில் உயர்கல்வி கற்று வந்தவர் என்றும் சமீபத்தில் யாழில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பியதும் நோயால் பாதிக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை உடல்நிலைமை மோசமான நிலையில் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள், பாடசாலைக்கு அருகே மாணவியை கடத்தி செல்ல முற்பட்ட நபர் கைது. கொழும்பு ஹருவாத்தோட்டம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரபல பாடசாலைக்கு அருகில் 8 வயது மாணவி ஒருவரை கடத்தி செல்ல முற்பட்ட சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கருவாத்தோட்டம் பிளவர் வீதியில் உள்ள பிரபல பாடசாலைக்கு அருகில் கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் பாடசாலை நிறைவடைந்ததும் 8 வயதுடைய மாணவி ஒருவரை அழைத்துச் செல்ல அவருடைய தாயார் காரில் வருகை தந்தார். மாணவியை காரின் பின்னிருக்கையில் அமர வைத்த போது இனம் தெரியாத ஒருவர் வலுக்கட்டாயமாக காரின் பின்னிருக்கையில் ஏறி அமர்ந்து கொண்டார். குறித்த நபர் மாணவியின் தாயை காரை முன்னோக்கி செலுத்துமாறு கட்டாயப்படுத்திய நிலையில் காரிலிருந்து இறங்கிய தாய் அருகில் இருந்தவர்களிடம் உதவி கோரியுள்ளார். இதன்போது பாடசாலையின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வருவதை அவதானித்த சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தார். சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் புதன்கிழமை மேற்படி சந்தேக நபர் ஹொலன்னாவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மதுபான சாலைகள் 3 நாட்களுக்கு பூட்டு. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்படும் என்று ஹலால் திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதன்படி மே 12 முதல் மே 14 வரை 3 நாட்களுக்கு மதுபான கடைகள் மூடப்படும் என்று கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்று ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபைகளில் 25% பெண் பிரதிநிதித்துவம் அவசியம், பெண்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கடிதம் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், 3 ஆண்டுகளில் 23 தடவை பறந்த ரணில். 2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் 23 தடவைகள் வெளிநாட்டிற்கு விஜயம் செய்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கொட்டாஞ்சேனை மாணவி மரணம், ஆசிரியருக்கு தண்டனை வழங்குக வலியுறுத்தி கொழும்பில் போராட்டம். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பாக நேற்று காலை கொழும்பு கொச்சிக்கடை விவேகானந்தா வீதிக்கு முன்பாக அமைதியான முறையில் கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்று காலை கொழும்பு கொச்சிக்கடை விவேகானந்தா வீதிக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் கொட்டாஞ்சேனை ராஜேஸ்வரி கல்விக்கூடம் வரை முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பில் உள்ள பிரபல தமிழ் பாடசாலை ஒன்றில் தரம் 11 கல்வி கற்று வந்த மாணவி ஒருவர் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் 7வது மாடியில் இருந்து கீழே பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாணவி கல்வி கற்று வந்த பாடசாலையில் கற்பித்த கணித ஆசிரியர் குறித்த மாணவியை பாலியல் சித்திரவதைக்கு உள்ளாக்கியுள்ளதாக பெற்றோர் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பாக பாடசாலை நிர்வாகத்திடம் முறையிட்ட போது பாடசாலை நிர்வாகம் மாணவியின் மீது போலியாக மனநிலை சரியில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து கணித பாட ஆசிரியரை பாதுகாத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், சமய தலைவர்கள், அரசியல்வாதிகள் என பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் மட்டக்களப்பு திருமலையில் தமிழரசு கட்சி ஆதிக்கம். கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் ஆகிய கட்சிகள் அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ள நிலையில் திருகோணமலையில் தமிழரசு கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகியன அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காற்றுடன் கூடிய மழையால் மரம் விழுந்து வீட்டிற்கு சேதம். திருகோணமலை தம்பலாகமம் பிரதேச செயலக பிரிவின் நடுப்பிரபந்திடல் பகுதியில் வீடொன்றின் மீது மரம் முறிந்து விழுந்ததில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்திருந்தார். நேற்று முன்தினம் மாலை கனமழையுடன் கூடிய காற்றால் குறித்த மரம் வீட்டின் மீது விழுந்ததால் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. குடிமனைக்குள் புகுந்த முதலையால் பரபரப்பு. மட்டக்களப்பு மாவட்டம் சின்ன ஊரணி பிரதேசத்தில் உள்ள குடிமனை பகுதியில் நேற்று முன்தினம் புதன்கிழமை அதிகாலை 6 அடி நீளமுள்ள முதலை ஒன்று புகுந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று அந்த முதலையை பிடிக்கின்ற பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படமும் இங்கே பகிரப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் இந்தியா நடாத்திய தாக்குதலில் பாகிஸ்தானில் 31 பேர் மரணம். பாகிஸ்தான் மீது இந்தியா நடாத்திய தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 31ஆக அதிகரித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வீடுகளை விட்டு வெளியேறி மலையில் தஞ்சமடைந்த மக்கள், பாகிஸ்தானில் தொடரும் பதற்றம். வெடிச்சத்தம் கேட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தோம், அப்போது மீண்டும் குண்டு வெடித்தது. இதனால் அச்சமடைந்த நாங்கள் குழந்தைகளுடன் வீட்டை விட்டு வெளியேறி மலைப்பகுதிகளுக்கு சென்றோம் என்றனர் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே மத்தியஸ்தம் வகிக்க தயார், அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவிப்பு என்ற செய்தியும், இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலால் காசாவில் 61 பேர் உயிரிழப்பு என்று உலக செய்திகள் அதிகம் உலக போர் தொடர்பான செய்திகளையே தாங்கி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த இறுதிப்பக்க செய்திகளுக்குள் பகிடிவதை தொடர்பில் அதிகாரிகள் அலட்சியம், சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டு என்ற செய்தியும், பரீட்சை ஆணையாளர் நாயகமாக சுபாசினி இந்திகா குமாரி நியமனம் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்தியூடாக இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் இலங்கையின் அபிவிருத்திக்கு உதவ உலக வங்கி இணக்கம், 3 வருடங்களுக்குள் $1 பில்லியன் நிதி. இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு கை கொடுக்க உலக வங்கி இணக்கம் தெரிவித்திருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. வெசாக்கை முன்னிட்டு மூடப்படும் மதுபான கடைகள். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்படும் என்று கலால் திணைக்களம் அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி மே 12 முதல் மே 14 வரை 3 நாட்களுக்கு மதுபான கடைகள் மூடப்படும் என்றும் கலால் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்க பதவி பிரமாணம். காலமான ஹோசல நுவான் ஜெயவீரவால் வெற்றிடமான தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பாராளுமன்ற உறுப்பினராக சமந்த ரணசிங்க சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன முன்னிலையில் நேற்று பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார். பகிடிவதை சம்பவங்கள் தொடர்பில் அலட்சியம் காண்பித்த அதிகாரிகள் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம். அண்மைய காலத்தில் புது பதிவான சில பகிடிவதை சம்பவங்கள் உரிய கல்வி கட்டமைப்புகளின் அதிகாரிகளின் அலட்சியத்தினால் நடைபெற்றிருப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கே இந்தியா விஜயம் என்ற ஒரு செய்தி, இலங்கையிலிருந்து லாகூர் செல்லும் விமான சேவைகள் ரத்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் எல்லையில் பதற்றம், போட்டி பாதியில் நிறுத்தம், ரசிகர்கள் பத்திரமாக வெளியேற்றம். பஞ்சாப் டெல்லி அணிகள் மோதிய பிரீமியர் லீக் போட்டி போர் பதற்றம் காரணமாக பாதியில் நிறுத்தப்பட்டது. தர்மசாலாவில் உள்ள ஹிமாச்சல பிரதேச கிரிக்கெட் சங்க மைதானத்தில் நடந்த பிரீமியர் லீக் போட்டியில் பஞ்சாப் டெல்லி அணிகள் மோதின. மழையால் 1 மணி நேரம் தாமதமாக போட்டி தொடங்கியது. ஓவர்கள் குறைக்கப்படவில்லை. நாணய சுழற்சியில் வென்ற பஞ்சாப் அணித்தலைவர் ஸ்ரேயஸ் பந்துவீச்சை தேர்வு செய்தார். பஞ்சாப் அணிக்கு பிரியான்சி ஆர்யா, பிரப்ரம் சிங் நல்ல ஆரம்பம் கொடுத்தனர். ஸ்டாக் வீசிய முதல் ஓவரில் 2 பவுண்டரிகள் விளாசினர். ஆர்யா இருவரும் ஒத்துழைப்பு தந்து பிரப் சிம்ரன் ஸ்டாக் வீசிய மூன்றாவது ஓவரில் 3 பவுண்டரிகள் விரட்டினார். முதல் விக்கெட்டுக்காக 122 ஓட்டங்களை சேர்த்தபோது நடராஜன் வேகத்தில் ஆர்ஜா 70 ஓட்டங்களில் வெளியேறினார். பஞ்சாப் அணி 10.1 ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து 122 ஓட்டங்கள் எடுத்திருந்த போது மைதானத்தில் இருந்த மின் கோபுர விளக்கு பழுதடைந்தது. இதனால் போட்டி நிறுத்தி வைக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் மற்ற மின் கோபுர விளக்குகள் அணைக்கப்பட்டன. பிரப் சிம்ரன் 50 ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். நிலையில் போட்டி பாதியில் ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கான காரணம் தெரிய வந்திருக்கிறது. இந்திய எல்லைப் பகுதியில் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் மாநிலங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு காரணங்களுக்காக போட்டி பாதியில் நிறுத்தப்பட்டது. ரசிகர்கள், இரு அணி வீரர்கள் மைதானத்தை விட்டு பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். மீதமுள்ள போட்டிகளை நடாத்துவது குறித்து BCCI ஆலோசனை நடாத்தி வருகிறது என்று அந்த விளையாட்டு செய்தி. அதேபோல இன்றைய IPL ஆட்டங்களாக லக்னோ மற்றும் பெங்களூர் அணிகள் பெங்களூர் சின்னசாமி விளையாட்டரங்களில் மாலை 7:30 மணிக்கு மோதிக்கொள்கிறார்கள் என்ற செய்திகளும் தலசீமியா நோயால் பாதிக்கப்படும் குழந்தைகள் அதிகரிப்பு. நாட்டில் 2000 முதல் 2500 குழந்தைகள் தலசீமியா நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கில் காணி சுவீகரிப்பு வர்த்தமானியின் உள்நோக்கம் தெளிவுபடுத்த வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 5700 ஏக்கருக்கும் அதிகமான தமிழர்களின் பூர்வீக நிலங்களை சுவீகரிப்பதற்காக 2025 3/28 தேதி வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வர்த்தமானி அறிவித்தலின் உள்நோக்கம் என்ன என்பதை கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha சபைக்கு பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் நேற்று தெரிவித்தார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. மக்கள் ஆணைக்கு தலைவணங்குகிறேன், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. நடைபெற்று முடிந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலில் தமிழ் தேசிய பயணத்தை ஏற்று இலங்கை தமிழரசு கட்சிக்கு மக்கள் வழங்கிய ஆணைக்கு தலைவணங்குகிறேன் என பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். யாழ் புகையிரத நிலையத்தில் குடிநீர் இயந்திரம் திறந்து வைப்பு. யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கான இயந்திரம் புனரமைத்து நேற்று திறந்து வைக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், மக்களின் தேவைகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. சுன்னாகம் பாரம்பரிய ரோட்டரி கழகம், பெனின்சுலா ரோட்டரி கழகம் மற்றும் சுன்னாகம் ரோட்டரி ஆகியன இணைந்து முன்னெடுத்த இந்திய ரோட்டரி மாவட்டம் 20982 நிதி பங்களிப்பில் அண்மையில் யாழில் தேவைப்பாடுடைய 20 மாணவர்களுக்கான துவிச்சக்கர வண்டிகள் வழங்கப்பட்டன என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் லாகூர் விமான நிலையம் அருகே தொடர் குண்டுவெடிப்புகள், பல அடி உயரத்திற்கு எழுந்த கரும்புகை அபாய ஒளி எழுப்பிய எச்சரிக்கை, பீதியில் பாகிஸ்தான் மக்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் நேற்று பாகிஸ்தானின் முக்கிய நகரமான லாகூரில் விமான நிலையம் அருகே தொடர் குண்டுவெடிப்பு இடம்பெற்றிருக்கிறது என்ற செய்தி, பாப்பரசர் தெரிவு கரும்புகை வெளியேறியது என்ற ஒரு செய்தியும், அதேபோல இந்தியாவின் மகிழ்ச்சி துக்கமாக மாறும் எச்சரிக்கை விடுத்தது பாகிஸ்தான், பயங்கரவாத உட்கட்டமைப்பை அளித்தது நியாயமானது பிரிட்டனின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் தெரிவிப்பு, ஆபரேஷன் சிந்தூர் பெயருக்கான காரணத்தை வெளியிட்டது இந்தியா என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தெற்கு அதிவேக வீதியில் வேன் பாரவூர்தி விபத்து, 12 பேர் காயம். வடகிழக்கில் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகளை இணைத்து ஆட்சி அமைப்போம் செல்வம் எம்பி தெரிவிப்பு. கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலைய அபிவிருத்தி ஆராய்வு. கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தை மேலும் அபிவிருத்தி செய்து வினைத்திறனாக செயற்பட வைப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் நேற்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது என்ற செய்தியும், திருவிழாவில் யானை மிரண்டதில் இருவர் காயம், யாழில் சம்பவம். யாழில் உள்ள ஆலயம் ஒன்றுக்கு தென்னிலங்கையிலிருந்து அழைத்து வரப்பட்ட யானை மிரண்டதில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தாவடி பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு திருமஞ்ச திருவிழா இடம்பெற்றது. திருவிழாவிற்காக தென்னிலங்கையிலிருந்து இரு யானைகள் அழைத்து வரப்பட்டிருந்தன. மஞ்ச திருவிழாவின் போதும் மஞ்சத்திற்கு முன்பாக இரு யானைகளும் அழைத்து வரப்பட்டன. அவ்வேளை வெடிகள் கொளுத்தப்பட்டு தீப்பந்த விளையாட்டுகள் இடம்பெற்றது. அதன்போது யானைகளில் ஒன்று மிரண்டதில் அருகில் நின்ற இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களை அங்கிருந்து மீட்டு வைத்தியசாலைகளில் அனுமதித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக ஓ தமிழ் அரசியல்வாதிகளே, இனிமையாவது ஒற்றுமைப்பட முடியாதா என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் தமிழர் தாயகத்தில் பொது தேர்தலின் போது ஏற்பட்ட அதிர்ச்சியை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆற்றுப்படுத்தியுள்ளது எனலாம். ஆம், உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இவ்வாறு வாக்களித்ததற்கு தமிழ் அரசியல்வாதிகள் மேற்கொண்ட பிரச்சாரங்களை அன்றி பொதுக்கூட்டங்களோ காரணம் அல்ல. மாறாக உள்ளூராட்சி சபைகளை தமிழ் தரப்புகள் ஆள வேண்டும். இங்கு தென்பகுதி அரசியல் கட்சிகளுக்கு இடம் கொடுத்து விட்டால் அது தமிழினத்திற்கு அவ்வளவு ஆரோக்கியமாக அமைந்து விடாது என்ற அடிப்படையிலேயே தமிழ் மக்கள் மிகவும் நிதானமாக செயற்பட்டு தமது வாக்குகளை வழங்கியுள்ளனர். இதை நாம் கூறும்போது தமிழ் மக்கள் எங்களை கைவிட்டு விட்டனர், ஆகையால் அவர்கள் விடயத்தில் மிகவும் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தி நினைத்துவிடக் கூடாது. அதாவது பொது தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த அதே தமிழ் மக்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு வாக்களித்துள்ளனர். இவ்வாறான தீர்மானங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிரானதோ அன்றி அனுர அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை இனமோ காரணமல்ல. மாறாக பொது தேர்தலில் அனுரவின் ஆட்சிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என கருதிய தமிழ் மக்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தரப்புகளை ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முடிவுக்கும் வந்திருக்கிறார்கள். அதேவேளை பொது தேர்தலில் அனுர தரப்புக்கு தமிழ் மக்கள் வாக்களித்ததன் மூலம் தமிழ் அரசியல் கட்சி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் போக்குகளில் எமக்கு திருப்தி இல்லை என்பதை உணர்த்துவதும் தமிழ் மக்களின் நிலைப்பாடாக இருந்தது. ஆக பொது தேர்தலில் தமிழ் தரப்புக்கு பாடம் புகட்டிய தமிழ் மக்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தரப்புகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதாவது நீங்களும் நாங்களும் வேறல்ல, ஆனால் தமிழ் மக்களின் விடயத்தில் நீங்கள் நேர்மையற்று போவீர்களாக இருந்தால் தமிழர்கள் தமிழ் கட்சி என்றெல்லாம் பார்க்க மாட்டோம், அவர்களுக்கு உரிய பாடம் புகட்டுவோம் என்பதே தமிழ் மக்களின் நிலைப்பாடாகும். ஆக இதை நாம் கூறும்போது உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் வழங்கிய அருமந்த சந்தர்ப்பத்தை தமிழ் தரப்புகள் தமது ஒற்றுமை மூலம் பயன்படுத்தி பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை விடுத்து முன்பு போல மீண்டும் நம்பிக்கையில்லா பிரேரணை, மாநகர முதல்வர் பதவி துறப்பு, நகர சபை கலைப்பு என்பதாக செய்திகள் இருக்குமாயின் அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். ஆக விருப்பு வெறுப்புகளை கடந்து தமிழ் மக்களின் நன்மை கருதி, தமிழ் தேசியத்தின் விடிவு கருதி தமிழ் அரசியல் தரப்புகள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. கொட்டுமலையிலும் மாணவிக்கு நீதி கோரி கொட்டாஞ்சேனையில் அறவழி போராட்டம், மாணவி உயிர் மாய்ப்பு, ஆசிரியரிடம் மாற்றம், மாணவி விவகாரத்தில் நீதியை நிலைநாட்டுக சமூக ஊடகங்களிலும் பலர் கோரிக்கை. அடுத்த மாதம் 8ஆம் தேதி பிரான்சில் களை கட்டவுள்ள யாழ் பல்கலைக்கழகத்தின் பொன்விழா என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக தமிழர்களை முடக்குவதற்கே காணி சுவீகரிப்பு நடவடிக்கை கஜேந்திரகுமார் MP தெரிவிப்பு என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியூடாக இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வடக்கில் 5940 ஏக்கர் காணி சுவீகரிப்பு, திட்டமிட்ட சிங்கள குடியேற்றத்திற்கு நாடாளுமன்றில் கஜேந்திரகுமார் ரவிகரன் காட்டம், காணி சுவீகரிப்பு முயற்சியை உடன் நிறுத்த வலியுறுத்தல், கடந்த கால கொடுங்கோல் ஆட்சியை அனுர அரசும் பின்பற்றுகிறதா என கேள்வி என்று அந்த செய்தி. அதேபோல ஏனைய முன்பக்க செய்திகளுக்குள் மின்னல் தாக்கியதில் குடும்பஸ்தர் மரணம், கசிப்பும் பணமும் கொடுத்து வாக்கு பெற்றோமா, சலுகைகளுக்கும் கைமார்களுக்கும் விலை போனவர்கள் அல்ல தமிழர்கள் என்று சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழ் கட்சிகளிடம் இருந்து அழைப்பு வரவில்லையாம். திருவிழாவில் யானை தாக்கி மூவர் படுகாயம், யாழ் தாவடியில் உள்ள கோவில் ஒன்றில் சம்பவம், உளவியந்திர சக்கரத்தில் சிக்கி குடும்பஸ்தர் மரணம், அராலியில் சம்பவம், மின் கட்டணத்தை அதிகரிக்கும் உறுதியான தீர்மானம் இல்லை, மின்சக்தி அமைச்சர் விளக்கம். ரணிலின் வெளிநாட்டு பயணங்களுக்கு 1.27 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறதாம். விரைவாக மின்சார கட்டண திருத்தம் என்று ஒரு செய்தி. மாணவி அம்சிகாவுக்கு நீதி கோரி கொழும்பில் பாரிய மக்கள் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், 5940 ஏக்கர் காணி சுவீகரிப்பின் நோக்கம் என்ன, ஸ்ரீதரனின் கேள்விக்கு பதிலளிக்க கால அவகாசம் கேட்டிருக்கிறது அரசு என்ற செய்திகள் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.